எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு நீர் தோசை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த நீர் தோசை ரெசிபி வந்து ரொம்பவே சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை மாவு புளிக்க வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. எப்போ நினைக்கிறோமோ அன்றைக்கி நைட்டுக்கு நம்ம டிஃபனுக்கு உடனே செஞ்சிடலாம். இந்த நீர் தோசை செய்கிறதுக்கு நம்ம வந்து அரிசி வந்து ஊற வச்சுக்கணும். அரிசி ஊற வைக்கிற வேலை தான். நீங்கள் பகலில் மதியமே நீங்கள் அரிசி ஊற வச்சிங்கன்னா ஈவினிங் அரைச்சிட்டு நீங்கள் நைட்டு டிஃபனுக்கு நீங்கள் உடனே செஞ்சுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து பச்சரிசி நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். பச்சரிசியில் பண்ணால் மட்டும் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் பச்சரிசி ஒரு டம்ளர், அதாவது இரநூறு கிராம்னு வைங்களேன். அந்த ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அதுக்கு பாதியாக தேங்காய் துருவல். நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி அளக்குறீங்களோ அதுக்கு பாதி அளவு தேங்காய் துருவல். இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. ஸோ அந்த அரிசியை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் அரிசியை போட்டுட்டு அதோட தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிருங்க. அது கூடவே நீங்கள் கல் உப்பு சேர்க்குறதா இருந்தால் அப்போவே நீங்கள் சேர்த்து அதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டிங்கன்னா மாவு ரெடி. இந்த மாவு வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும். எவ்வளோ எவ்வளோ தண்ணியாக இருக்குதோ அவ்வளோ அவ்வளோ இது ரொம்ப லேயராக லேசாக இருக்கும். இந்த தோசை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எப்படி தண்ணியாக்கி வச்சுருக்கேன். நம்ம இந்த ரவா தோசைலாம் கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும். நீங்கள் கரண்டியில் வச்சு கூட ஊற்றணும்னு இல்லை, நீங்கள் வந்து ஏதாவது கிண்ணம் கூட எடுத்து ஊற்றிக்கலாம். நான் இதுக்கு வந்து இன்றைக்கி பேன் தான் வச்சுருக்கிறேன். நான் வந்து தோசைக்கல் ஊற்றலை, பேன் வச்சுருக்கிறேன். சைடில் ஓடாமல் இருக்குமே அப்படிங்கிறதுக்காண்டி. இப்போ அது க பேன் ஓரளவு காஞ்சதுக்கப்புறமா நம்ம அந்த மாதிரி கரண்டியில் எடுத்து அப்படி ரவா தோசை எப்படி ஊற்றுவோமோ அந்த மாதிரியே நம்ம கோரி கோரி ஊற்றிக்க வேண்டியதாக. தேய்ச்சி விடக்கூடாது, தேய்ச்சி விட்டால் பிஞ்சு வந்துடும். அந்தமாதிரி திருப்பியும் போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு லிட்டை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பக்கம் வெந்து ஒரு பக்கம் சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா சுல்லுன்னு ஒரு காரமான ஒரு சட்னி, அந்த மாதிரி சட்னி ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இது எப்படி டேஸ்ட் இருக்கும் அப்படின்னா, இந்த கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அரிசி மாவு கொழுக்கட்டைலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.